விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவின் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு மகாராஜா இவர்கள் இருவரும் பண்ண சேட்டைகளை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். மா சுப்பிரமணியம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசிய வீடியோவை நான் போடுறேன் பாருங்க.
அதிகமான பிள்ளைங்க பாராமெடிக்கல் படிக்குது. ஆனா வந்து நிறைய போலியான கல்லூரிகள் உருவாயிருக்கு. நிறைய பிள்ளைங்க ஏமாந்து போயிருக்கு.
என்னங்க,
பாராமெடிக்கல் அதிக பிள்ளைங்க படிக்கிறாங்க, விரும்பி படிக்கிறாங்க.
இல்ல போலியான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது மாணவர்கள் தாங்க. எது போலி எது நிஜம்னு கண்டுபிடிக்கிறது மாணவர்களும் பெற்றோர்களும் கண்டுபிடிச்சுதான்.
முன்கூட்டியே கவுன்சிலிங் வச்சோம்னா.
பாத்தீங்களா? அதுல பத்திரிகையாளர் ஒருவர் என்ன கேட்கிறாருனாக்க, பாராமெடிக்கல் கல்லூரிகள் போலியான கல்லூரிகள் தமிழ்நாட்டுல இருக்குதாமே அப்படின்னு அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சருமாக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியத்திட்ட கேட்கிறாரு. அதற்கு மா சுப்பிரமணியம் என்ன பதில சொல்றாருனாக்க, போலியான மருத்துவ கல்லூரியா இல்ல உண்மையான மருத்துவ கல்லூரியான்னு பொதுமக்களும் மாணவர்களும் தான் தேர்ந்தெடுத்து பார்த்து போய் சேரணும் அப்படின்ற மாதிரி பதில் சொல்றாரு. யோ, நீ மாசா இல்ல லூசா? ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்க இப்படிதான் பதில் சொல்லுவீங்களா? மாணவர்கள் தான் போய் தேர்ந்தெடுக்கணுமா? மாணவர்களுக்கு தான் தெரியுமா அது போலி கல்லூரியா அல்லது உண்மை கல்லூரியா அப்படின்னு சொல்லிட்டு? பாராமெடிக்கல் கல்லூரினா என்ன தெரியுங்களா? அந்த nursing, BSc nursing, diploma nursing போன்ற வந்து கோர்ஸ் எல்லாம் நடத்துறாங்க இல்ல, அவங்க தான் பாராமெடிக்கல் கல்லூரி. அது போன்ற பாராமெடிக்கல் கல்லூரி தமிழ்நாடு முழுவதும் போலியான கல்லூரிகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு. அதற்கு ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நான் பாக்குறேங்க, நான் விசாரிக்கிறேங்க, போலியான மருத்துவ கல்லூரியின் மீது கடுமையான நடவடிக்கையை நான் எடுக்கிறேங்க அப்படின்னு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு போலியான மருத்துவ கல்லூரியா உண்மையான மருத்துவ கல்லூரியான்னு மாணவர்களும் பெற்றோர்களும் தான் பார்த்து தேர்ந்தெடுத்து போய் சேரணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதில சொல்றதுக்கு நீ எதுக்கு அமைச்சரா இருக்க? இந்த பதில சொல்றதுக்கு திமுக எதுக்கு ஆட்சியில இருக்குது? இதுதான் பதிலா? சந்தி சிரிக்குது நீங்க சொன்ன பதிலை கேட்டு. ஒரு சின்ன பையன் சொன்னா கூட சிரிப்பான், யோ இதை சொல்றது நீ ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, ஒரு போலி மருத்துவக் கல்லூரின்னு ஒரு மாணவருக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் எப்படி தெரியும்? நல்லா படிச்சவங்களா இருந்தாக்க கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்டர் நம்பர்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு படிப்புக்கு அதை கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு சாமானியர்களுக்கு அது எப்படி தெரியும்? அரசு தானே அதை தணிக்கை பண்ணணும். அரசுக்கு தெரியாம ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல கல்லூரி கட்டிட முடியுமா? சாதாரணமா நம்ம ஒரு வீடு கட்ட போறோம்னாலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஏஓ கிட்டையும் கிளர்க்கு கிட்டையும் போயிட்டு நாம வந்து லெட்டர் கொடுக்குறோம், அவங்கள்ட்ட அனுமதி வாங்குறோம், அவங்கள்ட்ட வந்து நாம வந்து வீட்டு வரி, கரண்ட் பில்லு வாங்குறதுக்கான வரி, எல்லா வரியும் கட்டுறோம். அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன பில்டிங் அங்க வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு ஊர்ல அமைக்க போறாங்க அல்லது ஒரு பாராமெடிக்கல் கல்லூரி ஒரு ஊர்ல அமைக்க போறாங்கனாக்க அங்க மின் இணைப்பு இல்லையா? அந்த நிலத்துக்கான வேல்யூவேஷன் எல்லாம் பார்க்க மாட்டாங்களா? அந்த நிலத்துக்கு வந்து வரி எல்லாம் கட்ட மாட்டாங்களா? அதுல கட்டப்படக்கூடிய கட்டுறதுக்கு அனுமதி வாங்க மாட்டாங்களா? அப்ப என்ன கட்டுறாங்கன்னு அரசுக்கு தெரியவே தெரியாதா? அப்ப முழுக்க முழுக்க அரசுக்கு தான் தெரியும் அது ஒரு போலி கல்லூரியா அல்லது அரசு அனுமதி பெற்ற கல்லூரியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டியது அரசினுடைய வேலை. அதை எடுத்துட்டு போய் நீங்க மாணவர்கள்ட்டையும் பெற்றோர்கள்ட்டையும் போய் கொடுக்குறீங்கனாக்க இதெல்லாம் என்ன மாதிரியான பதில்? முதல்ல இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறைன்னே தெரியல. முதல்ல இவங்க எல்லாம் அமைச்சரா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைன்றதற்கு இது எல்லாம் ஒரு சாட்சி. எந்த முட்டாளாவது இந்த மாதிரி ஒரு பதில சொல்லுவாங்களா பாப்போம்? சொல்லுங்க பாப்போம். நீங்களே இந்த வீடியோவை பாத்தீங்கல்ல, அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேசின வீடியோவை பாத்தீங்கல்ல, எந்த முட்டாளாவது இந்த வார்த்தையை விடுவாங்களா சொல்லுங்க பாப்போம். போலியான மருத்துவக் கல்லூரி இருந்தாக்க, போலியான பாராமெடிக்கல் கல்லூரி இருந்தாக்க அதை கண்டறிந்து அதன் மீது கடும் நடவடிக்கை எடுப்போங்க. மாணவர்கள் வந்து நாங்க ஒரு வெப்சைட் வச்சிருக்கோங்க, அதுல வந்து செக் பண்ணிக்கங்க, நீங்க இப்போ சேரக்கூடிய கல்லூரிக்கு வந்து அனுமதி இருக்கா அப்படின்னு தானே சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க தான் பார்த்து சேரணும்னா நீ எதுக்கு அமைச்சரா இருக்க அப்படின்னு இயல்பா கேட்டுட்டு போயிடுவாங்களா ஒரு சாமானியன். அப்போ முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாது, அவர் சார்ந்த துறையிலும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்படியே ஒருவேளை அந்த போலி மெடிக்கல் கல்லூரியோ அல்லது போலி பாராமெடிக்கல் கல்லூரியோ தமிழ்நாட்டுல இருக்குதுன்னா அது முழுக்க முழுக்க அரசினுடைய தோல்வி. ஒரு அரசுக்கே தெரியாம ஒரு போலி மருத்துவ கல்லூரியோ அல்லது போலி பாராமெடிக்கல் கல்லூரியோ தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்னாக்க முழுக்க முழுக்க அதற்கு பொறுப்பு அரசு தான். அரசு கண்ணுல மண்ணை தூவிட்டு அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் பேரு. அப்போ தமிழ்நாடு முழுக்க நீங்க தான் ஆய்வு பண்ணணும், எந்த கல்லூரி அனுமதி இல்லாமல் இயங்குகிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் ஆய்வு பண்ணணும், நீங்கள் தான் அதுக்கு அனுமதி வழங்கணும், நீங்க தான் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். ஒருவேளை போலி கல்லூரிகள் செயல்படுவது உண்மை என்றால் அதற்கு பூட்டி சீல் வைக்க வேண்டியதும் நீங்க தான். அப்போ மொத்த பொறுப்பும் அரசிடம் தான் இருக்கிறது. அதை தூக்கி மாணவர்களிடமோ பெற்றோர்களிடமோ கொடுப்பது ஒருபோதும் முறையாகாது. இது ஒரு பக்கம் சர்ச்சை இருக்க, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு மகாராஜா அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்னா,
4 மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ல போய், உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ல போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இப்ப
ஓசி பஸ் உங்களுக்கு ரெடியா இருக்குது, நீங்க வேலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஓசிலே பஸ்ல ஏறி போயிடலாம். இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு, என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு ஒண்ணுமே புரியல. இவங்க அப்பா ஆத்தா என்னமோ வயல்ல வேலை செஞ்சு அந்த காசுல இவனுக்கு என்னமோ பஸ் வாங்கி விட்ட மாதிரியும், இவன் என்னமோ ஏறு ஓட்டி கல்லு உடைச்சி களை குத்தி இவன் என்னமோ பஸ் வாங்கி விட்ட மாதிரியும் நம்மள சொல்றானுங்க. ஓசில போறாங்க, ஓசி பஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்மள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இது என்ன மாதிரியான அணுகுமுறைன்னு சொல்ல, உன்னை எவனாவது ஓசில பஸ் உன்னை எவனாவது கேட்டானா சொல்லு பார்ப்போம். அப்போ நீங்க எதிர்கட்சிகளை பார்த்து ஓசி ஓசின்னு சொல்றாங்க, மக்கள் நலத்திட்டங்களை கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்களுடைய அமைச்சர்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? பொன்முடி அவர்கள் ஓசின்னு சொன்னாரா இல்லையா? ஓசி பஸ்ன்னு பொன்முடி அவர்களும் சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு அவர் பேச்சே இந்த மகாராஜா அவர்களும் சொல்றாரா இல்லையா? அப்ப இவர்களின் மீதெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறது? இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு பெண்களை அசிங்கப்படுத்தக்கூடிய செயல். ஏங்க இத்தனை வருஷம் நாங்களாம் காசு கொடுத்தானே போனோம், என்னமோ உன் ஆட்சி வந்துதான் அப்படியே ஃப்ரீயா போயிட்டு இருக்க மாதிரி, இதுக்கு முன்னாடி நாங்களாம் பிச்சை எடுத்து பஸ்ல போயிட்டு இருந்த மாதிரி சொல்றேன். அப்போ ஒரு பெண்களினுடைய சுய மரியாதையை சிதைக்கக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி இதெல்லாம் சுயமரியாதையை கெடுக்கக்கூடிய வார்த்தைகள். இவன் என்னமோ அப்ப மூட்டு காசை தூக்கி கொடுக்குற மாதிரி நம்மள ஓசின்னு சொல்றானுங்க. நாங்க கட்டுற வரி பணத்துல நீயும் சம்பளம் வாங்கிட்டு அதையும் கொள்ள அடிச்சு சொத்து சேர்த்துட்டு நீங்க தான்டா ஓசியில வாழுறீங்க.
அப்ப மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டங்கள் நலத்திட்டங்கள், அதை இவனுங்க என்னமோ ஓசி ஓசிட்டு இவனுங்க மட்டும் ஓசின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒண்ணுமே புரியல. அப்ப தமிழ் பெண்களுக்கு சுயமரியாதை விட்டு விட்டார்களா? நான்லாம் எங்க வீட்டுல சொல்லிட்டேன், ஃப்ரீ பஸ் எல்லாம் போனா கூட நீங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிங்க, இல்ல ஃப்ரீ பஸ்ல போகாதீங்கன்னு சொல்லிட்டு. இவனுங்கள்ட்ட இவனுங்க கொடுக்குற 5 10க்கு இவனுக்கு 5 10 டிக்கெட்டை வந்து குறைச்சு கொடுக்கறதுக்கு இவனுக்கு அசிங்கமா பேசுவானுங்க, கேவலமா பேசுவானுங்க. அதை வாங்கிட்டு நம்ம வீட்டு பெண்கள் போகணுமா? அல்லது பெண்கள் தான் இதை எதிர்த்து கேள்வி கேட்கும். நாங்க கேட்டோமாயா ஃப்ரீ பஸ் ஒண்ணு, நாங்க கேட்காம நீயா கொடுத்த, நீயா கொடுத்துட்டு ஓசின்னு எங்களை திட்டுறியா, எங்க வரி பணயா அப்படின்னு பெண்கள் தான் கேள்வி கேட்கணும். இது முழுக்க முழுக்க ஒரு சுயமரியாதையை, தன்மானத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கேள்வி. நீங்க ஓசி பஸ்ல போறீங்க, ஓசியில போறீங்க அப்படின்னு திரும்ப நாங்க வளைச்சு கேள்வி கேட்டா, ஏன்னா உன் அப்பா ஆத்தா ஏறு ஓட்டின காசுல ஏடா நீங்க எங்களுக்கு பஸ் வாங்கி விட்டுருக்கிறீங்க அப்படின்னு நாம கேள்வி கேட்டா நம்மளோட வரி பணங்க. ஆனா நம்மள ஓசி ஓசின்னு சொல்றானுங்க. நம்ம பணத்தை கொள்ள அடிச்சு நம்ம பணத்துல அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களோட தீனி தின்னுட்டு இருக்கானுங்க, ஓசி தீனி. அவனுங்க தான் ஓசியில இருக்கிறவனுங்க, ஆனா நம்மளை பார்த்து ஓசின்றானுங்க. இத்தகைய இழிவு இந்த தமிழக பெண்களுக்கு தேவையா? ஒட்டுமொத்த தமிழக பெண்களே இன்றைக்கு ஓசியில பயணம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் பேசுறானுங்க, திமுக அமைச்சர்கள் பேசுறானுங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தமிழக பெண்கள் எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். ஒருத்தவர் ரெண்டு பேர்ல தொடர்ச்சியாக திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் இதே வார்த்தைகளை உபயோகப்படுத்துறானுங்க. ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி முழுக்க முழுக்க பெண்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. நிச்சயம் இதை அத்தனையுமே நாம் துடைத்தெறிய வேண்டும். இது முழுக்க முழுக்க தன்மானம் சம்பந்தப்பட்டது, சுயமரியாதை சம்பந்தப்பட்டது, பெண்களினுடைய சுயமரியாதையை கேள்வி கேட்கக்கூடிய செயல் இது. இதெல்லாம் நம்ம வன்மையாக கண்டிக்கணும், அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிடக்கூடாது. இனிமே எவனாவது தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து ஓசி பஸ் உங்களுக்கு இருக்கு, ஓசியில தான் நீங்க போறீங்கன்னு சொன்னாக்க அதே இடத்துல செருப்பை கழட்டி அடிச்சுட்டு கேள்வி கேளுங்க. உன் அப்பா ஆத்தா சம்பாரிச்ச காசுல நான் போறடா, என் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்துல எனக்கு கொடுக்கிற சலுகடா இது, நலத்திட்டம்டான்னு சொல்லி ஓசின்னு எவன் பேசுறானோ அவனுக்கு செருப்பை கழட்டி அடிங்க. இந்த திமுகவினர் ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் அமைச்சர் மா சுப்பிரமணியத்திற்கு தமிழ்நாட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, அவர் சார்ந்த துறையிலும் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாக்க அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னு தெரியல, அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இந்த லட்சணத்துல இவரெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சராக வைத்துக் கொண்டு தமிழ்நாடு எந்த பக்கம் போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். பத்தாவதுக்கு இந்த திமுக கொத்தடிமைங்க வேற, இவங்க அப்பா ஆத்தா சம்பாரிச்சு கொடுத்த காசு மாதிரி எல்லாரையும் நம்ம எல்லாரையும் பார்த்து ஓசி ஓசின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு மொத்தமா குழியை தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை 2026 நம்ம பார்த்து விடணும். நன்றி.